சில நாட்கள் நான் யோசித்து பார்க்கும் பொழுது தனி அறையில ஜெபித்துக் கொண்டிருக்கும் உப்பெல்லாம் கீழே போட்டு அந்த உப்பு மேல முழங்கால் படியிட்டு ஆண்டவருக்காக ஜெபிக்க தொடங்கும் பொழுது எல்லாருடைய பார்வையில இது பைத்தியம் எனப்பட்டது. நான் முழங்கால நின்று வேதத்தை திறந்து எப்படியாவது முழங்கால வேதத்தை படிக்கணும் என்று வேதத்தை படிக்கும் பொழுது அது எல்லாருடைய பார்வையில பைத்தியம் எனப்பட்டது. அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆராதிக்க வேண்டும் என்று என் வாழ்க்கையில நான் திரும்பி பார்க்கிற ஆறு மணி நேரம் ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆராதிக்கும் பொழுது அது எல்லாருடைய பார்வையில பைத்தியம் எனப்பட்டது. ராத்திரி பகலாய் தேவ சன்னிதானத்தில் உபவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது அது எல்லாருடைய பார்வையில பைத்தியம் எனப்பட்டது. என்னுடைய வேலையை விட்டு ஊழியத்துக்கு வரும் பொழுது என் குடும்பத்தின் பார்வையில பைத்தியம் எனப்பட்டது. உபவாசத்தோடு கண்ணீரோடு அழுகையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது டாக்டருடைய பார்வையில் அது பைத்தியம் எனப்பட்டது. இயேசுவின் நாமத்தில் சொல்லட்டுமா, இந்த ஆவிக்குரிய பைத்தியவான்களாய் இருக்கிறவர்களை தான் ஞானிகள் முன்பதாக, கனவான்களுக்கு முன்பதாக, அதிகாரிகளுக்கு முன்பதாக, தேசத்தின் தலைவர்களுக்கு முன்பதாக இவர்களை தான் கர்த்தர் பயன்படுத்துகிறார். ஒருவேளை நீங்கள் ஆராதிக்கிறதை கண்டு சில பேர் சிரிக்கிறாங்களா? நீங்கள் ஜெபிக்கிறதை கண்டு சில பேர் சிரிக்கிறாங்களா? ஒரு நாள் வரும், அந்த சிரிக்கிற ஜனத்தின் நடுவுக்கு கர்த்தர் உன்னை இரட்சகராய் எழுப்ப பண்ணுவாராக.